siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து மனசு மாறினது மட்டும் இல்லாமல் நம்மளால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா சீதா வாழ்க்கையிலையும் நாம் தானே நல்லது செஞ்சு வைக்கணும். சீதா ரொம்ப பாவம். சீதா அருணை விரும்பிட்டு இருக்கும்போது நம்ம வேற எங்கேயாவது மாப்பிள்ளைய பார்த்தாலும் சீதா எப்படி விரும்பி கல்யாணம் பண்ணிப்பா? அதனால் அந்த கஷ்டத்தை இனி சீதாவுக்கு கொடுக்கக்கூடாது. நம்மளால் மற்றவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா சீதா அருணோட கல்யாணத்தை நாம தான் முன்னாடி நின்று செஞ்சு வைக்கணும். இதை மீனா கிட்ட சொல்கிறத விட முதல்ல சீதா கிட்ட சொல்லணும். அருண் வீட்டில் உள்ளவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லணும். சீதா சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு நினச்சிட்டு சீதாவுக்காக பட்டுப்புடவையெல்லாம் வாங்கிக்கிட்டு சந்திராவோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக இங்கே முத்து போகும்போது இங்கே சந்திராவும், என்னாச்சு மாப்பிள்ள, நீங்கள் சவாரிக்கு போயிருக்கிறதா மீனா சொன்னாலே இங்கே வந்திருக்கிறீங்க? மாப்பிள்ள நான் சீதாக்காக மன்னிப்பு கேட்குறேன், சீதா ஏதோ உங்களை புரிஞ்சுக்காம தப்பாக பேசிட்டான்னு சொல்லும்போது, அத்தை நான் வேற ஒரு விஷயமா வந்திருக்கேன். சீதா நினச்ச மாதிரியே சீதா ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே சீதா சோகமாக இருக்க கையில் இருந்த அந்த பட்டு புடவைய சீதா கிட்ட கொடுத்துட்டு, உனக்காக தான் சீதா இதை வாங்கிக்கேன்னு சொல்ல, எனக்காகவா, எதுக்கு மாமான்னு சொல்லும்போது, மாப்பிள்ளைய பார்க்க வர சொல்லணும்ல உன்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு சந்திரா, மாப்பிள்ளை நீங்கள் யாரை பார்த்தாலும் சீதா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பா, அது மட்டும் இல்லை நல்ல குடும்பம்னு நீங்களே சொல்கிறீங்க, அப்புறம் என்ன கல்யாணத்தை சீக்கிரமாக வச்சிட வேண்டியதான், நீங்கள் நாளைக்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்கள வர சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது, நான் எப்படி அத்தை வர சொல்கிறது சீதா, நீ தான் அருண் வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசி பொண்ணு பார்க்கறதுக்காக வர சொல்லணும் அப்படின்னு சொல்ல, மாமா என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க, அருணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நான் முடிவெடுத்துட்டேன், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, இனி நீ சோகமாக இருக்க மாட்டல்ல அப்படின்னு கேட்க, மாமா அப்போ நீங்கள் மனசு மாறிட்டீங்களான்னு கேட்கும்போது, எது சந்தோஷமோ அதுக்கு ஏத்தாப்புல மனசு மாறிக்கணும்ல, என்னால் மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, நீ சோகமாக இருந்தால் எப்படி தாங்கிக்க முடியும், நான் மனசு மாறிட்டேன், எனக்கு என்ன அருண் மேலே தானே கோவம், நீ சந்தோஷமாக இருக்கிறதுல எதுக்கு நான் தலையிடணும், நீயும் அருணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ நினச்ச மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், அதுக்காக தான் இந்த புடவையெல்லாம் இப்போ வாங்கி பரலன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த அந்த பட்டு புடவையை சீதா கிட்ட கொடுக்க சீதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஃபோன் பண்ணி அருண்கிட்ட நான் சொன்னதா இதெல்லாம் சொல்லு, நாளைக்கே அவங்க வீட்டில் உள்ளவங்க உன்னை பார்க்க வந்தாலும் எனக்கு சரிதான் அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு சந்திராவும், மாப்பிள்ளை உண்மையாக தான் சொல்கிறீங்களா, சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்களா, அருணை உங்களுக்கு பிடிக்காதே அதான் கேட்டேன்னு சொல்லும்போது, நான் மாறிட்டேன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கல்யாணம் நடக்கும், அதுவும் சீதா ஆசைப்பட்ட மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பும்போது இங்கே கண் கலங்கிக்கிட்டே சந்திராவும் சீதா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா உன் முத்து மாமாவை நீ கூட சரியாக புரிஞ்சிக்கல, ஆனால் முத்து நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ நல்லதெல்லாம் செய்கிறாருன்னு, முத்து நம்ம வீட்டுக்கு மருமகனாகவும் மாப்பிள்ளையாவும் கிடைக்க நம்ம தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், மீனாவோட வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கும்னு எனக்கு தெரியும், அதே மாதிரி உனக்கும் நீ ஆசைப்பட்ட இப்போ வாழ்க்கை அது முத்து மாப்பிள்ளையால் அமைய போகுது, நீ போய் அருண்கிட்ட ஃபோன் பண்ணி இங்கே முத்து மாப்பிள்ளை சொன்னது எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு இங்கே சந்திரா சொல்கிறாங்க. இங்கே முத்து மனசு மாறினதுனால சந்திரா வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அருண்கிட்ட சீதா இதை சொன்ன உடனே அங்கே அருணும் கண்டிப்பாக நாளைக்கே எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு உன்னை பொண்ணு பார்க்க வரேன். யாருக்கும் தெரியாமல் அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணத்தெல்லாம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ எல்லார் முன்னாடியும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். எனக்கு இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சீதா. அதுலேயும் முத்து மனசு மாறிட்டாருன்னு சொன்ன பார்த்தியா, அதுதான் பெரிய சந்தோஷமே. சரி சீதா, நான் இதை எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு அருணும் ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. சீதா நினைக்கிறாங்க, எப்படியோ முன்னாடி எனக்கும் அருணுக்கும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் நடந்தது, இன்னைக்கு அந்த கல்யாணம் எல்லார் முன்னாடி நடக்க போகுது அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த முத்துவும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா முதல்ல சீதாவை பொண்ணு பார்க்க வராங்கல்ல, எல்லா ஏற்பாடையும் நீ தான் முன்னாடி நின்று செய்யணும்னு சொல்ல. சீதாவை பொண்ணு பார்க்க வராங்களா? யாரை கேட்டு நீங்கள் மாப்பிள்ளையை பார்த்தீங்க? எத்தனை முறை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? நீங்களே மாப்பிள்ளையை பார்த்தாலும் இந்த கண்டிப்பாக கல்யாணம் நடக்கவே நடக்காது. சீதா மனசில் அருண் தான் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கும்போது முத்து சிரிச்சுக்கிட்டே, நானும் அதே தான் சொல்கிறேன். சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாண ஏற்பாடை செய்கிறதுக்கு அருண் வீட்டிலேருந்து பொண்ணு பார்க்க வராங்க, அதுக்கு தான் எல்லா ஏற்பாடையும் நீ செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்க, உண்மையாக தான் சொல்கிறீங்களான்னு மனசு மாறின முத்துவை பார்த்து மீனா கேட்டு சந்தோஷப்படுறாங்க. முத்துவும் நடந்து எல்லாத்தையும் சொல்ல மீனா நினைக்கிறாங்க, எப்படியோ நாம தான் அவசரப்பட்டு இந்த கல்யாணம்லாம் நடக்காதுன்னு நினச்சி முத்துவால பிரச்சனை வரும்னு நினச்சி அங்கே சீதாவுக்கும் அருணுக்கும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் செஞ்சு வச்சோம். ஆனால் இப்போ என் வீட்டுக்காரரே மனசு மாறிட்டாரு. நான் நினச்ச மாதிரியே இனி சீதா வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது அப்படின்ற சந்தோஷத்தில் மீனா இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலையும், என்னம்மா மீனா, முத்துவால பிரச்சனை வரும்னு நினச்சிட்டு இருந்த அருண் உன் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தியே, பாத்தியா முத்துவே மனசு மாறிட்டான் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்றாரு, ஆமாப்பா நிறைய விஷயங்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பண்ணதெல்லாம் பெரிய தப்பு. சீதாவும் அருணும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சிட்டேன்ப்பா. ஆனால் இப்போ மனசு மாறி அந்த கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கணும்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல முத்து, மற்றவங்கள பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நீயும் இப்படி மனசு மாறினி அதுவே சந்தோஷம்தான். சீதா கல்யாணத்துக்கு வேற ஏதாவது உதவி வேணும்னாலும் என்னை கேளு முத்து. அது மட்டும் இல்லாமல் பொண்ணு பார்க்க வரும்போது பணம் ஏதாவது தேவைப்பட்டா கூட சொல்லு. எவ்வளோ செலவானாலும் சீதா கல்யாணத்தை நாம் நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு இங்கே அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க மீனாவும் முத்துவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்போது மீனாவுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே மீனாவும் என்னன்னு எடுத்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்குன்றத மீனா தெரிஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே முத்துவும், என்ன மீனா ஃபோன் வந்த உடனே இன்னும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க, என்னாச்சு, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்க, எங்கள் அம்மா இல்லைங்க, ஒரு பெரிய மண்டபம் இருக்குன்னு சொன்னேன் இல்லை, அவங்க ஆர்டரெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் கொடுக்குறதா சொன்னாங்க. நானும் அப்பப்போ போய் கேட்பேன். அவங்க சரியாக எனக்கு எந்த ஒரு ஆர்டரும் டெக்கரேஷன் ஆர்டரும் கொடுக்கல. ஆனால் இந்த முறை அந்த மண்டபத்தில் நடக்கிற எல்லா கல்யாணத்துக்கும் நானே டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும்னு அந்த மண்டப ஓனரே சொல்லிட்டாராம். அதான் அந்த மேனேஜர் ஃபோன் பண்ணி சொன்னார். கேட்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் உங்களால் செய்யவே முடியாதுன்னு எப்போ நான் போய் டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி கேட்டாலும் அந்த மேனேஜர் அந்த பேச்சு பேசி என்னை வெளியில் அனுப்பிடுவார். ஆனால் இன்னைக்கு அவங்களே ஃபோன் பண்ணி இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நீங்களே எடுத்து செய்யலாம், வந்து ஒரு முறை ஓனரை பார்த்து பேசிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாங்க என் தங்கச்சிக்கும் அவள் விருப்பப்பட்ட கல்யாணம் நடக்க போகுது. நான் நினச்ச மாதிரியே பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எனக்கு தேடி வரப்போகுது அப்படின்ற சந்தோஷத்தில் மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்ல, உடனே முத்துவும் கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மீனா, நான் மனசு மாறினது சரியாக தான் இருக்குது. நான் மனசு மாறினதுக்கே உனக்கு இவ்வளோ நல்லது நடக்குதே, சரி வா நம்ம போய் அந்த பெரிய மண்டபத்தை ஓனரை போய் பார்த்துட்டு வருவோம். அவர் மூலமாக நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சா வர பணத்தை வச்சு சீதா கல்யாணத்துக்கு நகையெல்லாம் வாங்கலாம்ல, நிறைய செலவு இருக்குல்ல மீனான்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் ஆமாங்க கொஞ்சம் வீட்டு வேலை இருக்குது, முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மீனாவும் முத்துவும் அங்கே பெரிய மண்டபத்தோட ஓனரை போய் பார்க்குறாங்க. அந்த ஓனரும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு இப்போதாம்மா உன்னோட அருமை பெருமை தெரியும், உன் திறமையை புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இங்கே பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் கல்யாணம் ஏற்பாடு செய்ய வருவாங்க. அவங்களுக்கு நீ டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கும் நல்ல வருமானம் வரும், உனக்கும் நல்ல வருமானம் வரும். அதனால தான் இப்போ பழைய மாதிரி உள்ள டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறவங்களெல்லாம் நான் கூப்பிடலை. நீ புதுசு புதுசாக டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதா நான் கேள்விப்பட்டு தான் உன்னை வர வச்சுருக்கேன். உன் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ எங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும். மாதம் ஒரு வருமானமும் உனக்கு வரும், அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாகவும் உனக்கு ஒரு நல்ல வருமானம் வரும். நீ இந்த பொறுப்பை எடுத்துக்கிறியா? இந்த நாங்கள் இந்த மண்டபத்தின் மூலமாக உனக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பை நீ எடுத்துக்கிறியாமா மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட முத்துவும், என்ன சார் நீங்கள் இப்படியெல்லாம் வாய்ப்பு வருமானு இத்தனை நாள் இங்கே மீனா காத்துட்ருந்தா எதிர்பார்த்துட்டு இருந்தா, தேடி வரும்போது வேண்டான்னு சொல்லுவோமா? எவ்வளோ பெரிய டெக்கரேஷன் ஆர்டராக இருந்தாலும் மீனாவால் செய்ய முடியும். மீனா மட்டும் இல்லை சார், எங்களுக்குன்னு உதவி செய்ய நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை கூட நாங்கள் எடுத்து செய்ய தான் சார் செய்கிறோம். என்ன மீனாவோட திறமையை புரிஞ்சுக்காதவங்க நிறைய பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்களால் எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை எப்படி சார் பயன்படுத்தாமல் இருப்போம்? நீங்கள் பேசும்போதே தெரியுது எங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்கன்னு. கண்டிப்பாக இந்த மண்டபத்தில் நடக்க போகிற எல்லா கல்யாணத்துக்கும் ஃபங்க்ஷனுக்கும் மீனாவோட டெக்கரேஷன் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அருமையாகவே இருக்கும். எல்லாரும் எப்பயுமே மீனாவை புகழ்ந்து பேசுவாங்க. இந்த டெக்கரேஷன் மூலமாக உங்கள் மண்டபத்துக்கும் பெரிய நல்ல பேர் கிடைக்க போகுது. இந்த ஆர்டரையும் இதையும் இந்த வாய்ப்பையும் நாங்கள் பயன்படுத்திக்க நினைக்கிறோம், எடுத்துக்க நினைக்கிறோம் அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டு அங்கே இருந்த அந்த மண்டபத்தோட ஓனரும் அந்த பொறுப்பு எல்லாத்தையும் மீனா கிட்டேயே கொடுக்குறாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பொறுப்பை கொடுக்கும்போதே அந்த ஓனரும் மீனா கிட்ட 10,000 ரூபா பணத்தையும் கொடுத்துட்டு, இனி நீ பணத்துக்காகலாம் கஷ்டப்படக்கூடாதுமா, அது மட்டும் இல்லாமல் பணம் இல்லைன்னு அங்கே இங்கேன்னு கடனும் வாங்க வேண்டாம். நாளையிலேருந்து மண்டபத்தில் நிறைய கல்யாணம் ஃபங்க்ஷன்னு இருக்குது, எல்லாத்துக்கும் நீயே பொறுப்பெடுத்துக்கிட்டு நல்லா டெக்கரேஷன் செஞ்சு கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த பணம். இது முன் பணமாக வச்சுக்கோங்க, மற்றபடி நாங்கள் தர வேண்டிய பணத்தை நல்லாவே தருவோம், நீங்கள் கவலைப்படாமல் இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்ல முத்துவும் மீனாவும் அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அண்ணாமலை வீட்டுக்கு வந்துட்டு நடந்த எல்லாத்தையும் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்துவும், ஆமாப்பா, இனி மீனா அங்கே இங்கேன்னு டெக்கரேஷன் ஆர்டருக்காக தேடி போக வேண்டாம். அந்த மண்டபத்தில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மீனாவே தினமும் டெக்கரேஷன் ஆர்டரை பொறுப்பாக செய்யணும்னு இந்த பொறுப்பையே கொடுத்துருக்காங்க. 10,000 ரூபா முன்பணமும் கொடுத்துருக்காங்கப்பா. அது மட்டும் இல்லை, அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவங்க மீனாவோட திறமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் எங்களுக்கு நிறையா டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் கொடுப்பாங்கல்லப்பா. அதனால தான் இப்போ இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம், இதை எப்படிப்பா பயன்படுத்திக்காமல் இருக்கிறது அப்படின்ற மாதிரி முத்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத தன்னுடைய ரூம்ல இருந்து விஜயா கவனிக்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. ஏற்கனவே இந்த மீனா பூ கொடுக்க போகிறதுனால வீட்டு வேலையை சரியாக பார்க்கறதில்ல, கவனிக்கிறதில்ல, ஏன் எனக்கு கூட ஒழுங்காக சமைச்சு தரதில்ல. இதில் இந்த ரோகிணி இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா. இப்படிப்பட்ட மீனாவுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பா? சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் தன்னுடைய தங்கச்சி கல்யாணத்துக்காக வீண் செலவு செய்யறதுக்கு இப்படி ஒரு பொறுப்பெல்லாம் எடுத்துக்கணுமா என்ன? கண்டிப்பாக மீனா இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாது. அப்படி இவளுக்கு மட்டும் நல்ல ஒரு வருமானம் வந்து மீனா மனோஜை விட நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மீனா முத்துவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. மீனா முத்துவுக்கு இந்த வீட்டில் பெருசாக மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடாது. மனோஜ் மட்டும்தான் நினச்ச மாதிரியே பிஸ்னஸ் செஞ்சு நல்லா சம்பாதிக்கணும். மற்ற இவங்களை பற்றி நாம் யோசிக்கக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் நிறைய பணம் வரவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு விஜயா மெதுவாக வெளியில் வராங்க. என்ன மீனா, ரொம்ப சந்தோஷமா சிரிப்பு சத்தம்லாம் கேட்குதேன்னு வந்தேன். அது என்ன உன் குடும்பத்தில் மட்டும் எல்லாம் நல்லதாகவே நடக்குது, உனக்கு பெரிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்கா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னவோ தினமும் டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு போயிட்டேன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறது? அந்த வாய்ப்பும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். பூ கொடுக்க போறியா, அதோட நிறுத்திக்க. டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு சம்பாதிச்சு நீ முன்னேற முடியாது. அங்கே வீட்டு வேலையை செய்யக்கூடாதுன்றதுக்காக இதை ஒரு காரணமாக ரெண்டு பேரும் பேசுகிறீங்கன்னு நல்லாவே தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும், ஏன் பார்லலமாவும் இந்த வீட்டு மருமக தானே, அவங்க அவங்களுக்காக சமைச்சு சாப்பிடும்போது குடும்பத்துக்காக சமைச்சு தர மாட்டாங்களா? என்னவோ அவங்கள தலையில் தூக்கி வச்சு இத்தனை நாள் கொண்டாடினீங்க, இப்போ அவங்க குடும்பத்தை ஏமாத்தின உடனே நீங்கள் மனசு மாறிட்டீங்க. ஆனால் மீனா யாரை ஏமாத்தினா, இல்லை யாரை நம்ப வச்சு அவள் வந்து அவமானப்படுத்தினா? மீனா மட்டும் முன்னேறக்கூடாது அப்படி தானே? இதே மீனாவை பேசின இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஸ்ருதிக்கிட்ட பேசுங்க, சரியான பதில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் மீனாவுக்கு துணையாக நான் இருக்கும்போது இதை செய்யாத மீனா அதை செய்யாத மீனான்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? மீனாவை நீங்கள் முதல்ல மருமகளாவா பார்க்குறீங்க?
வீட்டு வேலை செய்கிறதுக்கு என்னவோ மீனாவை நான் கூப்பிட்டு வந்த மாதிரி தான் கவனிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் இவ்வளோ பண கஷ்டத்தில் இருக்கோன்னு தெரியுமே, வெளியில் போய் சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்கிறீங்க, தப்புமா இது? நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் மீனா கேட்குறதுனால இந்த விஷயத்துலையும் தலையிடலாம்னு நினச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் மீனா வீட்டில் கேட்பா, ஆனால் வெளியில் மீனாக்கு இப்போ சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் மீனா கண்டிப்பாக டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய தான் போகிறா. அது மட்டும் இல்லை, மீனா கூட நானும் உதவி செய்ய தான் போகிறேன். பெருசாக இப்போ வந்து கார் ஓட்டுறதுனால எனக்கு எந்த வருமானமும் வரதில்லை. இப்போ எனக்கும் நிறைய செலவு இருக்குது. மாடியில் ரூம் கட்டணும், சீதா கல்யாணத்துக்குன்னு கொஞ்சம் பணம் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சீதாவும் கல்யாணம் ஆகிட்டு போயிட்டா என் மாமியார் குடும்பத்தையும் பார்க்கணும். இப்படி இருக்கும்போது நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. உங்களை கவனிக்க உங்கள் பையன் மனோஜ் இருக்கான், அவனை தானே எப்பயுமே மகன்னு சொல்லி பெருமையாக பாராட்டி பேசுவீங்க. அதனால் நீங்கள் சொல்கிறத கேட்கவும் முடியாது. மீனா அப்படி இனி நடந்துக்கவும் மாட்டா. நீ போ மீனா, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வை. சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தோம்ல, அது பிடிக்காம தான் எங்கள் அம்மா வந்து இப்படி பேசுகிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே அண்ணாமலையும், விஜயா பசங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னு முடிவெடுக்க அவங்களுக்கு தெரியும். அது என்ன ஸ்ருதி ரோகிணின்னு எல்லாரும் சம்பாதிக்கும் போது மீனா மட்டும் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு சொல்கிற? உன் வேலையை மட்டும் பாரு, இல்லைனா முத்து மீனா முன்னாடி நீ தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்ப. அதுக்கெல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு போக மீனாவும் முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு தேடி வந்த சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்து. அருண் வீட்டில் உள்ளவங்க வந்து இங்கே சீதாவை பொண்ணு பார்த்துட்டு போனதுனால கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு அருணோட அம்மா முடிவெடுக்கிறாங்க. மறுபடியும் முத்துவோட மனசு மாறிடக்கூடாது, அதுக்குள்ளே கல்யாணத்தை சீக்கிரமாக என் பையன் அருணுக்கு செஞ்சு வைக்கணும்னு அருணோட அம்மா நினைக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே சீதாவோட கல்யாணத்துக்காக பணம் சேர்த்து வச்ச சந்திராவும் எவ்வளோ பணம் இருக்குது, என்னதான் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க சீதாவுக்கு நீங்கள் எதுவுமே பெருசாக செய்ய வேண்டாம், நாங்களே சீதாவை நல்லா பார்த்துப்போன்னு சொன்னாலும் கொஞ்சமாவது சீதாவுக்குன்னு நம்ம நகை வாங்க வேண்டாமா, சேர்த்து வச்சிருக்க பணத்தால் எவ்வளோ நகை வாங்க முடியும்னு பார்ப்போன்னு இங்கே சந்திராவும் ரொம்பவே சந்தோஷமாக பணத்தெல்லாம் எண்ணி பார்க்குறாங்க. ஆனாலும் கல்யாணத்துக்கு இந்த பணம் பத்தாதே அப்படின்னு சந்திரா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த சீதாவும், என்னம்மா என் கல்யாணத்தை பற்றியாம்மா நினைக்கிறீங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நான் தான் சம்பாதிச்சிட்ருக்கேன்லம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக நகைக்காக பணத்தை சேர்த்து வச்சுருக்கேன், இதையும் வாங்கிக்கோங்கம்மா, நான் நிறையா எனக்கு நகையெல்லாம் வேண்டாம், நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்தை வச்சே கல்யாணத்தை முடிச்சிடணும், வெளியில் கடன் வாங்கவும் கூடாது, முத்து மாமா மீனாக்கான்னு இவங்களை நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது, பாவம் முத்து மாமாவும் மீனாக்காவும் நம்ம குடும்பத்துக்குன்னு எவ்வளவோ செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாக்காவும் முத்து மாமாவும் எனக்காக இந்த நகையெல்லாம் கொண்டு வந்து வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்களே, அவங்களுக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுமா அப்படின்னு இங்கே கல்யாணத்துக்கு முடிஞ்ச அளவு செலவு செய்யணும், மற்றபடி வெளியில் யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாதுன்னு சீதா நினச்சாலும் என் பொண்ணு கல்யாணத்தை ஆடம்பரமாக செய்யலைனாலும் ஓரளவு நல்லபடியாக செய்யணும்னு இங்கே சந்திரா விருப்பப்படுறாங்க. மீனா அங்கே தாங்கிட்ட வேலை பார்க்குற அந்த அக்காங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த பெரிய மண்டபத்துக்கு போகிறாங்க.
டெக்கரேஷன் ஆர்டருக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் முத்துவும் அவரோட கார்லேயே கொண்டு போகிறாரு. இந்த மண்டபத்தை பார்த்துட்டு அங்கே வேலைக்கு வந்த அந்த அக்காங்க எல்லாரும், மீனா இத்தனை நாள் ஆகுது, இவ்வளோ பெரிய மண்டபத்தில் நம்ம டெக்கரேஷன் ஆர்டர் செய்யவே இல்லை, பெரிய மண்டபமாக இருக்குன்னா கொஞ்சம் வருமானமும் அதிகமாக தானே வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா, நான் எதிர்பார்த்ததை விட வருமானம் நிறையவே வரும். முன்பணமாக வேற 10,000 ரூபா கொடுத்தாங்க. அதெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டருக்கு பொருள் வாங்குறதுக்கே சரியாக போச்சு. கண்டிப்பாக பெரிய லாபமும் வரும், உங்களுக்கும் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும்க்கா. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்ல ஃபங்க்ஷன் கல்யாணம்னு மண்டபத்தில் நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் எனக்கு உதவி செஞ்சாதான் நானும் முன்னேற முடியும், உங்களுக்கும் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வருமானம் வரும்னு சொல்ல, நீ ஏன் மீனா கவலைப்படுற, நீ எங்களுக்கு உதவி தான் செஞ்சிட்ருக்க, அங்கே இங்கேன்னு பூவெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா கூட சரியான வருமானம் வராது. நாங்கள் எல்லாரும் வாடகை வீட்டில் இருக்கோம்னு உனக்கு தெரியும், பசங்களை படிக்க வைக்கணும், வாடகை கொடுக்கணும்னு நிறைய கஷ்டம் இருக்குது. நீ எங்களுக்கு இந்த தர இந்த வேலையால் ஓரளவு அதெல்லாம் சமாளிக்க முடியுதுன்னா உனக்கு நாங்கள் எப்படி உதவி செய்யாமல் இருப்போம்? உன் மனசு எங்களுக்கு தெரியாதா மீனா? நீ நல்லா இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு கிடைச்ச அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு மீனாவும் அவருங்க கூட வேலை பார்க்குறவங்களும் நல்லாவே அங்கே வேலையெல்லாம் செய்கிறாங்க. டெக்கரேஷனோட அந்த மண்டபத்தோட ஓனர் எதிர்பார்த்ததை விட மீனா ரொம்ப நல்லபடியாக செய்கிறாங்க. முத்துவும் சவாரிக்கு கூட போகாமல் மீனாக்கு இதில் நம்ம கண்டிப்பாக உதவி செஞ்சாதான் மீனாக்கும் நல்ல ஒரு பணம் கிடைக்கும், இதன் மூலமாக நம்ம நல்லா வந்து முன்னேறலாம் அப்படின்னு முத்து நினச்சிட்டு சவாரிக்கு போகாமல் மீனாக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பக்கத்துல இருந்தே செஞ்சு உதவி செய்கிறாரு. மீனா காலையிலேருந்து அங்கே கொடுக்குற ஒவ்வொரு வேலையவும் நல்ல அழகான டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு அங்கே வந்து எல்லாரும் பாராட்டுற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதனால் மீனாவுக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப நல்லபடியாக முடியுது. வீட்டுக்கு ரொம்ப நேரம் கழித்து வர மீனாவை எப்பயும் போல் விஜயா திட்டும்போது முத்து இங்கே மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா, இனி மீனா வீட்டு வேலையை பாப்பா, சமைப்பான்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா தினமும் வேலை இருக்குது, 1-2 நாள் தான் அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் இல்லாமல் இருக்கும். அன்னைக்கும் மீனா பூ கொடுக்க போகணும்னு வேற எல்லா வேலையும் இருக்கும்போது வீட்டு வேலையை எப்படி மீனா செய்வான்னு எதிர்பார்க்குறீங்க? மீனா கூட நான் இருக்கேன், மீனா எவ்வளோ நேரம் கழிச்சு வந்தாலும் நான் தான் கூட இருக்கேன்ல, நீங்கள் ஏம்மா மீனாவை கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லும்போது விஜயாவே வீட்டு வேலையை பார்க்குறாங்க, சமைச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. காலையில் எப்பயும் போல் மீனா வீட்டில் உள்ளவங்களுக்கு பொறுப்பாக சமைச்சு கொடுத்துட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்துக்கும் தேவையான டிசைன் எல்லாத்தையும் வீட்டிலையே செஞ்சு எடுத்துக்கிட்டு போயிட்டு அங்கே மண்டபத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டெக்கரேஷன் ஆர்டராக செய்ய இங்கே மீனாவுக்கு 20,000 30,000ன்ட்டு தினமும் நல்லாவே வருமானம் வருது. அதன் மூலமாக இங்கே வந்து மண்டபத்து ஓனரும் மீனாவை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. உன்னோட உழைப்புக்காகவும் திறமைக்காகவும் தாமா நாங்கள் இவ்வளோ பணத்தையும் தரோம். ஏன்னா இத்தனை நாள் ஆகுது, முன்னாடி இந்த டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சவங்க எல்லாரும் பணத்துக்காக செஞ்சாங்க. ஆனால் நீ அப்படி இல்லை, நேர்மையாக ஒவ்வொரு நாளும் நீ செய்கிற டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப வேறு வேறு மாதிரி அழகாகவும் இருக்குது. உன்னை கேட்டு நிறைய பேர் வராங்க அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்கறதுக்கு.
நீ ரொம்ப பெரிய திறமசாலிமா அப்படின்னு அந்த மண்டபத்தில் உள்ள டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறது மட்டும் இல்லாமல் மீனாக்கு வேற வெளியில் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கிடைக்கிறதுனால 50,000 60,000ன்னு மீனா சம்பாதிக்க ஆரம்பிக்க மீனாக்கு இப்போ நல்ல லாபமும் கிடைக்குது, நல்ல வருமானமும் வருது. இதனால் முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உண்மையாகவே இத்தனை நாள் விட மீனாவோட திறமையை புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பணம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, மீனா நம்மக்கிட்ட இப்போ நல்ல பணம் இருக்குது, முடிஞ்ச அளவு மாடியில் ரூம் கட்டலாமா? ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா சீதாவுக்கு தேவையான நகை வாங்குறதுக்கும் பணத்தை சேர்த்து வச்சுருக்கோம். மீதி இருக்கிற பணத்தை வச்சு நம்ம மாடியில் ரூம் கட்டினோன்னா நல்லா இருக்கும்லன்னு சொல்லும்போது மாடியில் ரூம் கட்டணும், ஆனால் அந்த புது ரூமில் அத்தையும் மாமாவும் தான் தங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்ன சொல்கிற, நாம் எதுக்கு அவங்கள தங்க வைக்கணும்? இத்தனை நாள் அந்த வெளி ரூமில் தானே நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்தோம். அப்போ நம்மளை பற்றி அம்மா அக்கறையாக இருந்தாங்க, எல்லாருக்கும் தனி ரூம் இருந்தது. நம்மளை மட்டும் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம ஏளனமாக பேசி வெளியில் தங்க வச்சாங்கல்ல, அவங்களுக்கு எதுக்கு அந்த புது ரூமை கொடுக்கணும்? உனக்காக தான் மீனா பெரிய ரூம் கட்டணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும் உங்கள் அம்மாவை பற்றி யோசிக்காதீங்க, உங்கள் அப்பாவுக்கு வயசாயிருச்சு, அவர் சந்தோஷமாக இருக்கணும்ல, அவருக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் நாம் செஞ்சு கொடுக்கணும்ல. ஏன் தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் பணம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நகை வாங்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது உங்கள் குடும்பத்தை பற்றி நான் நினைக்க மாட்டேனா? அதுலேயும் மாமா எப்பயுமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தவங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புது ரூம் கட்டி கொடுக்கணும். அவருக்கு ஏற்ற மாதிரி வசதியான ஒரு ரூமாக கட்டி கொடுத்தா மாமா அத்தை ரெண்டு பேரும் சந்தோஷப்படுவாங்க. இத்தனை நாள் அந்த மனோஜை நம்பி அத்தை ரொம்பவே ஏமாந்து போயிட்டாங்க. உங்களையும் அவங்களுடைய மகனாக ஏற்றுக்கணும், என்னையும் மருமகளாக ஏற்றுக்கணும்னா அத்தை நினைக்காததெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும். என் வீட்டுக்கு மட்டும் பணத்தை கொடுத்துட்ருக்கேன்னு அத்தைக்கு கொஞ்சம் கோவம் இருக்குது. அதெல்லாம் இல்லை, நான் எல்லாரையும் சரியாக எல்லாரையும் ஒன்றா தான் பார்க்குறேன்னு அத்தைக்கு புரிய வைக்கணும்ல, அதுக்காக தான் நாம் கீழே இருக்கிற அந்த சின்ன ரூமையே எடுத்துப்போம், ஆனால் மாமாவுக்கு நல்ல பெரிய ரூமாக நம்ம வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறத கேட்டு முத்து கண்கலங்கி நிற்கிறாரு. நான் கூட என் அம்மா அப்பாவுக்கு இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கல மீனா, ஆனால் நீ சம்பாதிச்சு உன் குடும்பத்துக்கு செய்கிற அதே மாதிரி நீ சம்பாதிச்சு என் குடும்பத்தையும் பார்த்துக்கணும்னு நினைக்கிற பார்த்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இங்கே முத்து சொல்கிறாரு. இங்கே சீதாவோட கல்யாணத்துக்கு முத்து மீனாவால் முடிஞ்ச அளவு நகையெல்லாம் வாங்கிட்டு சந்திராவோட வீட்டுக்கு போகிறாங்க. சந்திராவும் வாங்க மாப்பிள்ள, மீனா இப்போ என்ன உன்னை பார்க்கவே முடியல, நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் வரதா கேள்விப்பட்டேன், எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அம்மா சீதா கல்யாணத்துக்கு நிறைய பணம் செலவாகணும், நீ கஷ்டப்படாத, இந்தாம்மா சீதா கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம், இதில் சீதாவுக்கு நகை இருக்குது, வேண்டான்னு சொல்லாமல் வாங்கிக்க, என் தங்கச்சியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு எப்படி ஆசைப்பட்டனோ அதே மாதிரி நடத்த நானும் உன் மாப்பிள்ளை முத்துவும் விருப்பப்படுறோம், நகையை வேண்டான்னு சொல்லாதமான்னு சொல்ல அங்கே சீதாவும் வந்துடுறாங்க. சீதா கிட்ட அந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு நல்லா இருக்கான்னு பாரு சீதா, உன் கல்யாணத்துக்காக தான் நான் மட்டும் இல்லை உன் முத்து மாமாவும் ஆசைப்பட்டு வாங்கியிருக்காருன்னு சொல்லும்போது, மாமா நீங்கள் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொன்னதே பெருசு, இதில் எதுக்கு மாமா இவ்வளோ நகை, எனக்காகவா, இதெல்லாம் வீண் செலவில்லையான்னு கேட்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம், உனக்கு இதெல்லாம் நான் செஞ்சு தானே ஆகணும், நல்லா இருக்கும்போது அக்கா செய்யும்போது இதெல்லாம் வாங்கிக்க, இது எல்லாமே உனக்காக தான் நகையவும் கொடுத்து அங்கே கல்யாணத்துக்கு தேவையான பணத்தையும் நாங்கள் பண செலவையும் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனாவும் சொல்லிட்டு போகிறத பார்த்துட்டு சந்திராவும் இங்கே சீதாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி இங்கே மீனாவோட சம்பாதிச்சதுனாலையும் அந்த பணத்தை வச்சும் இங்கே மாடியில் முத்து பெரிய ரூமாவே அங்கே வந்து கட்டுறாரு. இதை பார்த்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, இப்போ என்ன அந்த மீனா பெரிய ஆள் ஆயிட்டா, நல்லா சம்பாதிக்கிறா, அவள் நகை வாங்குறது என்ன, கையில் பணம் இருக்கிறது என்ன, மாடியில் ரூம் கட்டுறது என்ன, நானும் தான் இந்த ரோகிணியை நம்பினேன், ஆனால் அவள் என்னை நல்லா ஏமாத்திட்டா, இதுக்கு மீனாவை கூட நம்பியிருக்கலாம் போல், அவள் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் பார்த்தா மனோஜ் கொஞ்சம் கூட அந்த மாதிரி சம்பாதிக்க மாட்டான் போல், படிச்சு தான் முன்னேற முடியும்னு நினச்சேன், ஆனால் நியாயமாக தன்னுடைய வேலையை நியாயமாக பார்த்து கூட இவ்வளோ சம்பாதிக்கலாமா, மீனா தன்னுடைய திறமையால் எவ்வளோ முன்னேறிக்கிட்டே போகிறா அப்படின்னு ஒரு பக்கம் விஜயா பொறாமப்பட்டாலும் மீனாவுக்கு இவ்வளோ திறமை இருக்கான்னு பார்த்து சந்தோஷமும் படுறாங்க. முத்து மீனா சொன்ன மாதிரியே நல்ல பெரிய ரூம் கட்டுறதெல்லாம் பார்த்துட்டு ரவி ஸ்ருதின்னு எல்லாருமே வாழ்த்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் மீனாவால் தான் முத்து உனக்கு வந்து பெருமை, அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் உன்னை பாராட்டுறாங்கன்னா அதுக்கு காரணம் மீனா தான், நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ரூமெல்லாம் கட்டி முடிக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அந்த ரூமை வந்து பார்க்குறாங்க. அந்த சமயம்தான் மீனா சொல்கிறாங்க, அண்ணாமலை சொல்கிறாங்க, இனி நீங்கள் அந்த சின்ன அங்கே கீழெல்லாம் தங்க வேண்டாம், உங்களுக்குன்னு இப்போ ரூம் வந்துருச்சுல்ல, தேவையான எல்லாத்தையும் இங்கேயே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க முத்துன்னு சொல்லும்போது இங்கே மீனாவும் அண்ணாமலை விஜயாவை கூப்பிட்டு நிற்க வச்சு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கத்தன்னு சொல்லிட்டு அந்த ரூமோட சாவியை அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் கொடுக்குறாங்க. இதை எதிர்பார்க்காத மனோஜும், எதுக்கு மீனா உங்ககிட்ட சாவி கொடுக்குறாங்க, அவங்க தானே தங்க போகிறாங்க, இங்கே எங்களுக்கெல்லாம் சின்ன ரூமு, ஆனால் அந்த முத்து மீனாவுக்கு மட்டும் மாடியில் இவ்வளோ பெரிய ரூமு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனா, போதும் மனோஜ், ரொம்ப பொறாமப்படாதீங்க, நாங்கள் யாருக்காகவும் யாருடைய பணத்தையும் வந்து ஆசைப்பட்டு வாங்கலை, நாங்கள் சம்பாதிச்ச பணத்தில் ரூம் கட்டியிருக்கோம், வேணும்னா நீங்களும் அப்படி செஞ்சுருக்கலாமே, நீங்கள் எங்கள் பணத்தை கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சாலும் வீடு வாங்கணும் அப்படின்னு யார்கிட்டையாவது ஏமாந்து தானே நிற்கிறீங்க, நாங்கள் எல்லா பணத்தையும் கவனமாக சேர்த்து வச்சு முன்னேறி இருக்கோம், சம்பாதிச்சிருக்கோம், இது எங்கள் பணம் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை மாமா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ரூமை கட்டியிருக்க முடியாது, நாங்கள் முன்னேறதுக்கு காரணமே நீங்கள் தான், நான் வீட்டு வேலை செய்யலைன்னு தெரிஞ்ச உடனே விஜயாத்தை என்னை திட்டி வேலைக்கு விடாமல் செஞ்சுருக்கலாம், பிரச்சனை செஞ்சுருக்கலாம், ஆனால் விஜயாத்தை அப்படி செய்யலை, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அத்தை ஒரு வகையில் எனக்கு உதவியாகவும் இருந்திருக்கிறாங்க, என்ன தான் அத்தை என்னை புரிஞ்சுக்கலனாலும் அவங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், அதனால் இந்த புது ரூமில் நீங்களும் என்னோட மாமியாரும் தான் இருக்க போகிறீங்கன்னு அந்த சாவியை அதுக்காக தான் உங்ககிட்ட கொடுத்தேன்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. விஜயா கண் கலங்கி நிற்கிறாங்க. உடனே ரோகிணி, எதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சால் அத்தை மனசு மாறிடுவாங்கன்னு தானே நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க ரோகிணி. அதுக்கு அவசியமே இல்லை, அவங்க என்னை மருமகளாக ஏற்றுக்கலனாலும் நான் சம்பாதிக்கிற பணம் கண்டிப்பாக அது அத்தைக்கும் மாமாவுக்கும் மட்டும்தான். என் குடும்பத்துக்கு எப்படி உதவி செய்கிறேனோ அதே மாதிரி இந்த குடும்பத்தில் உள்ளவங்களையும் நல்லபடியாக நான் பார்த்துப்பேன் ரோகிணி, உங்களை மாதிரி மற்றவங்கள ஏமாற்ற மாட்டேன், நம்ப வச்சு யாரையும் தலகுனிய வைக்கவும் மாட்டேன் அப்படின்னு விஜயா முன்னாடி ரோகிணிக்கு சரியான பதில் கொடுத்து இங்கே வந்து விஜயாவை சந்தோஷப்படுத்துகிறாங்க மீனா. மீனா இப்படி சொன்னதுனாலையும் புது ரூமை விஜயாவுக்காக தான் கட்டினேன்னு சொன்னதுனாலையும் இங்கே வந்து சந்தோஷத்தில் கண் கலங்கி அழுகிற விஜயா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மீனா, நான் தாமா உன்னை புரிஞ்சுக்கல, உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன். ஆனால் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீ எவ்வளோ நல்லவன்னுட்டு. இத்தனை நாள் ரோகிணியை நம்பி நான் ஏமாந்துட்டேன். ஆனால் இனி நீதாமா என் மருமக அப்படின்னு செஞ்ச தப்புக்கெல்லாம் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மனசு மாறுறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இந்த மீனா இவ்வளோ பெரிய ரூமெல்லாம் கொடுத்ததுனால நிறையா மீனா கிட்ட இருந்து பணத்தை வாங்கலான்ற ஆசையில் விஜயாத்தை மனசு மாறி இந்த மீனாவை ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் என் நிலமை என்ன ஆகுறதுன்னு ரோகிணி பொறாமையில ரொம்ப கோவப்படுறாங்க. விஜயா மீனாவோட கையை பிடிச்சி, இன்னைக்கு தான் மீனா முத்துவோட அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். மீனா முத்து ரெண்டு பேரும் பணத்து மேலே என்றைக்கும் ஆசைப்பட்டதும் இல்லை, மற்றவங்கள ஏமாற்றணும்னு நினச்சதும் இல்லை. அதனால தான் அவங்க முன்னேறி இருக்காங்கன்னு மீனாவை பாராட்டுறாங்க விஜயா.